KMC Soladi தம்பி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, குழுக்கள் போடலாம். என்எம்எஸ்சி நாடுகாணி வந்துட்டாங்க. ஏஎம்எஸ் சோலாடி வந்துட்டாங்க. தம்பி என்எம்எஸ்சி சாரி என்கேபி தம்பி என்கேபி சேரமாரி வாங்க தம்பி. உதயம் பி தேவாலா இளம்புயல் ஏ அத்திகுமார் இளம்புயல் வந்துட்டாங்க. புதிய 7 ஸ்டார் பண்ண உதயம் பி தேவாலா கேப்டன். தம்பி நீ வர கேட்டாச்சுன்னா கூகுள் போட்டுருவோம். வந்துட்டாங்க. தம்பி எம்கே பிரதர்ஸ் தம்பி எம்கேபி சேரம்பாடி இப்பதான் தம்பி விளையாண்டு போனீங்க, வாங்க தம்பி சீக்கிரம். தம்பி அணித்தலைவர் அணியின் சார் எம்கே சேரம்பாடி அணித்தலைவர்கள் அணியின் சார்பாக யாராவது இருக்கிறாங்க. டைம் நீங்க கால்கடை போட்டி முடிச்சா கண்டினியூஸா ஆரம்பிக்கணும். என்கேபி சேரம்பாடி தம்பி என்கேபி இப்ப நான் குழுக்கள் போட்டதுக்கப்புறம் கேட்க வேணாம்ப்பா, நான் வந்து இருக்கேன் அப்படின்ட்டு. என்கேபி சேரம்பாடி 6 டீம் கேப்டன் நின்றுருக்காங்க. இவ்வளவு நேரமா சொல்லுவாங்க. அப்படி கேப்டன் வந்துருங்க.
ஜெயிக்கிறாங்கல்ல.
கால்கடை போட்டி முறை குலுக்கல் முறை ஏற்படுகிறது.
8 மேட்ச் நடந்திருக்கு, 8 மேட்ச் நடந்திருக்குண்ணே. 8 டீம் ஜெயிச்சிருக்காங்க. அந்த 8 டீமுக்குள்ள குழுக்கள்.
ரசிகர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஆடுகளத்திற்கு அமைக்கப்பட்ட தடுப்பு கயிறு மீது யாரும் சாய வேண்டாம் என்று விழா குழுவின் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதானே இதானே 8வது மேட்ச். இதுல ஜெயிக்கிறவங்க அப்படி குழுக்கள் நிறைய ஆட் ஆயிருக்கும்.
ரசிகர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஆடுகளத்தை சுற்றி அமைக்கப்பட்ட கயிறு மீது தொங்க வேண்டாம் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சேர் சேர் உடச்சுறாங்க சார், விடுங்க. அப்புறம்
த்ரீ குவார்டர் ரவுண்ட்ல முடிச்சதுக்கு அப்புறம் தான் குழுக்கள் போடணும்.
டைம் இல்லையாமா. அதுக்கப்புறம் எடுத்தோம்னா அவங்க எப்படி 20 நிமிஷம் ஆக்கிடுவாங்க. போன டீம்லாம் வர வைக்க முடியும். நெக்ஸ்ட் இது கூப்பிட்டு வருவாங்க.
ஈரோட்ல போன போதெல்லாம்
நம்பர் கொடுப்பாங்க. போன் நம்பர்.
சோல்டர் அடிபட்டுருச்சுடா. சோல்டர் அடிபட்டுருச்சு.
தலைவா, இப்ப என்னன்னா இந்த டீம் ஜெயிச்சோம்னா போட்டு குழுக்கள் விளையாட வைப்பாங்க.
பண்ணிட்டு தான்டா வந்தேன். எல்லாமே
இங்க பண்றது இல்ல, ரெகுலரா.
ஷார்ட்கட் பண்ணும்போது இருக்கு.
இருக்கு.
ஒன்னா நம்பர்
ஓ, இதுல ஒண்ணு அப்படின்னு.
டேய் என்னடா எடப்பாடி வந்து பேசிட்டு இருக்காங்க. திருப்பூர் வர்சஸ் திருவாரூர் போட்டு வச்சுக்கிறானே செமி ஃபைனலுக்கு. உமன்ஸ் மேட்சா? பரவாயில்லையடா.
பரவாயில்லப்பா.
இதுலையா கேர்ள்ஸ்லையா? என்ன ஜெயசித்ரா சண்முகத்துக்கு ஜெயசித்ரா சண்முகத்துக்கு எப்படி இவரு வழி அனுப்பி வச்சவங்க பாதியிலே வந்துருவாங்க.
திருப்பூர்ல தான்டா இது.
பார்த்து போயிட்டு வருவாங்க. செமி ஃபைனல் வரையும் போயிட்டாங்க பாத்தியா? நல்லா விளையாடுறாங்க.
பிகேஆர் கோபி இருக்குல்ல,
பிகேஆர் கோபியா?
இதுல ரெண்டப்பா டப்பி.
அவங்க ரெண்டு பேருமே போதுமே.
திருப்பூர் இல்லைன்னா திருப்பூர் தான் அடிக்கணும்.
உமன்ஸ் ஜெயிச்சிட்டு வந்தா மஜா தான்டா.
நல்லா
ஏ மென்ஸ் மேட்ச் என்னடா ஆச்சு? மென்ஸ் இல்ல ஓவராலா?
அது செமி ஓடிட்டு
யா எந்த சேனல்ல?
சென்னை
அது உமன்ஸ் மேட்ச்டா.
போட்டோ எடுத்துருந்தா
என்ன மேட்ச்?
இவன் போன்ல எடுக்க.
இருடா போயிட்டு வாடா, கொஞ்சம் கழிச்சு போடா. ஏன்டா அவ்வளோ? ஏய் கொஞ்சம் கழிச்சு போடா.
ஏய் இல்ல, இந்த
இப்பயே எடுத்திருந்தேன்.
மேட்ச் முடிஞ்ச
முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுக்க.
போய் பாத்துட்டு வாப்பா.
திருப்பூரா கிரீனு இருக்கியாடா இன்னும் அந்த குரூப்ல? திருப்பூர் கபடி குரூப்ல அது இந்த மெசேஜ் எல்லாம் வருதா?
சொல்றா
ஏ ஜூம் அவுட் பண்றா, ஜூம் அவுட் பண்ணு.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போட்டியினை தொடர்ந்து கால்கட்ட போட்டியில் முதலாவதாக களத்தில் சந்திக்கக்கூடிய உதயம் பி தேவாலா, இளம்புயல் ஏ அத்திக்கண்ணா இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ ஏன் பாடக்கூடாதா? எங்கடா லாக்கான லாக்கெல்லாம் வரும்.
Third right.
Third ரைடரா?
Third right.
தூக்கில சொல்ல போட்டுக்கோ, தூக்கி தோல்ல போட்டுக்கோ, தூக்கி தோல்ல போட்டுக்கோ.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக முதல் கால்கட்ட போட்டியில் சந்திக்க வேண்டிய அணிகளான உதயம் பி தேவல அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய இளம்புயல் ஏ அத்திக்குளம் அணியினரும். இரண்டாம் கால்கட்ட போட்டியில் ஆட அணியினர்கள் செவன் ஸ்டார் கருணாலி அணியினர்களும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய மைக்கேல் ஜோன்ஸ் ஏ புதுச்சேரி. மூன்றாவது கால்கட்டு போட்டியில் ஆடவுள்ள அணியினர்கள் எம்எஃப்எஸ்சி ராடவாணி அணியினர்களும் இப்போது களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெற்றி பெற்றும் அணியினர்களும்.
டேய் பிக்சர்ஸ் போட்டோ எடுத்துட்டு வரேன்னு போனா எங்க எங்க
நான்காவது கால்கட்டு போட்டியில் ஆட வேண்டிய அணியினர்கள் என்கே பிரதேஷ் சேரம்பாடி, ஏஎல்எஸ் சேலாடி. அறிவிக்கப்பட்ட அனைத்து அணிகளும் தங்களது தயார்நிலைப்படுத்திக் கொண்டு அடுத்தடுத்து ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காலத்தின் அருமை கருதி அறிவிக்கப்பட்ட அணியினர்கள் தங்களது தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
போனை சேர்த்து வைக்கணும்.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் இரு அணி வீரர்களும் தலா 4 புள்ளிகளை பெற்று சம பலத்துடன் களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஈச்சி 4-4.
இதனைத் தொடர்ந்து கால்கட்ட போட்டியில் முதலாவதாக களத்தில் சந்திக்கக்கூடிய அணிகள் உதயம் பி தேவாலா, இளம் புயல் ஏ அத்திகொன்னா.
அவன் எங்க? டேய் ஃபர்ஸ்ட் குவார்டர் அவங்களுக்கு தான். அதான் பார்த்த உடனே போயிட்டான் போல.
அதனைத் தொடர்ந்து 7 ஸ்டார் பொன்னானி, மேற்குறிக்காய்ஸ் ஏ கொலப்பள்ளி.
செகண்டா?
அறிவிக்கப்பட்ட அணியினர்கள் தங்கள் அணியினர்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு குறிப்பிட்ட நேரத்தில் ஆடுகளத்திற்கு வருகை தந்து உங்களுடைய மேலான நல்ல ஆதரவினை தருமாறு விழா குழுவின் சார்பாக உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
செகண்ட் ரவுண்டா?
தேசி 4 புள்ளிகள், என்டிசி 5 புள்ளிகள்.
பிக்சர்ஸ் எடுத்தியா? ஏ தெளிவா எடுத்துடா. டேய் டேய் டேய்
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் இரு அணி வீரர்களும் தலா 5 புள்ளிகளை பெற்று சமபலத்துடன் களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஈச்சு கீச்சா
5 5.
எல்லாரும் வராது, வரமாட்டேன், வராது. ஒன்னா அவன் மூணு பேர் எல்லாம் வெளியே கிளம்பி.
என்ன 9 போட்டோ எடுத்திருக்க? தெளிவா இல்லைன்னா கடுப்பாயிரும். உதயம் பி வர்சஸ் தேவாலா. இதுல ஜெயிக்கிறவங்களுக்கும் என்ன பிரச்சனை? மாப்பிள
செமி ஃபைனல் அவங்க போடுறது.
அது சொல்றாங்களா?
இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் NTCA அத்திக்குன்னு அணியினர்கள் 5 புள்ளிகளும் அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய TSSC அணியினர்கள் 5 புள்ளிகளும் பெற்று இரு அணிகளும் சம புள்ளிகளுடன் களத்தில் விறுவிறுப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா எங்களை போட்டு அவனுங்களை ஃபைனல் போறாங்க.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களத்தில் சந்திக்க வேண்டிய அணியினர்கள்.
ஹலோ, இரு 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 சொல்லு ஸ்டீஃபா. இல்லடா ஸ்டீஃபா,
ஜெயிக்க வைக்கும்.
நீ எங்க இருக்க?
போடியா போடியா போடியா. போன் சூச்சா தூக்கு, போன் சூச்சா எடு,
ஏன் உன் கூட வேற நான் எவன் டைம் எவனுமே இல்லையாடா?
நீ போன் சூச்சா எடு,
எங்க இருக்காங்க அவங்க எல்லாம்? நீ போலையா?
போன் சூச்சா எடுத்துரு, புடி புடி.
நானே கபடி மேட்ச்
டைம் டைம் விட்டு விட்டு விட்டு.
நானே சரத்து.
இதனைத் தொடர்ந்து முதல் கால்கட்ட போட்டியில் சந்திக்க வேண்டிய அணியினர்கள்
ஏறி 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 ஆடு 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 ஆடு
உதயம் பி தேவால அணியினர்களும் அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய இளம்புயல் ஏ அத்திக்குண அணியினர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடு.
இதனைத் தொடர்ந்து முதல் கால்கட்ட போட்டியில் உதயம் பி தேவால, இளம்புயல் ஏ அத்திக்குணா.
ஆமா 2 பாயிண்ட் போயிடுச்சு.
அதனைத் தொடர்ந்து 7 ஸ்டார் பொன்னானி
கரெக்ட் தான்.
இல்லடா 1 பாயிண்ட் தான்டா.
அணியினர்களும் அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய மெர்க்குரி
போனஸ் போட்டு
2 பாயிண்ட்.
ஏ குளப்புலி அணியினர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து முதல் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணியினர்கள் உதயம் தேவால அணியினர்களும் அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய இளம் புயல் அத்திகுணா அணியினர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணியினர்கள் 7 ஸ்டார் பொன்னானி அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய மெர்க்குரி ஏ குளப்புள்ளி.
போனஸ் பிளஸ் ஒன்னா.
போனஸ் பிளஸ் ஒன்னாண்ணா.
இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
போயிட்டு மாப்ள.
அங்க யாரா அடிச்சு தள்ளி நம்ம மேல விழுந்து நாளைக்கு பொழப்புக்கு போக வேணாம், பொழப்புக்கு போக வேணாம்.
இந்த மாபெரும் மாவட்ட அளவிலான மாபெரும் கபடி போட்டிக்கான
அதுதான் உனக்கு ஒண்ணு.
இரண்டாம் பரிசுக்கான கோப்பையை வழங்கிய திரு KPM ராஜா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
5 பாயிண்ட். 5.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் TSC 5 புள்ளிகளும் NTC A அணியினர்கள் 10 புள்ளிகளும் பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த இந்த சசியண்ணே
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
இது என்ன சினிமா டிக்கெட் எடுக்கிற இடமா? அவங்க, இது இவங்க. பேரு எங்களுக்கும் தெரியாது, அதனால தான் நாங்களே நின்னுக்கிறோம். செட் ஆகாது போல இருக்கு. கொஞ்சம் நல்லா போயிருந்து அதுக்குள்ள எல்லாம் வந்து கொலபரேஷன் பண்ணி விட்டாங்களே. இப்போ போன பிறகு பிடிக்கவே முடியாது.
Third raid. Last 4 minutes. இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ஆட்டத்தின்
Third raid 2-1.
TSC 7 புள்ளிகள், NTC 10 புள்ளிகள்.
3 பாயிண்ட்.
கோலத்தை போட்டு ஒரு பாயிண்ட் வந்துருவான்.
இரு அணி வீரர்களுக்கும் ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
வந்துரும் வந்துரும் வந்துரும், ஆளோட வந்துருவான், ஆளோட வந்துருவான். வருவான் வருவான் பாருங்க, ஆளோட வருவான். ஏறி ஏறி வா, ஏறி வா, ஏறி ஏறி போனஸ் ஏறு.
ஏறிப்போ ஏறிப்போ.
பாயிண்ட் 10 7ங்க. அவங்க 10, இவங்க 10.
இவங்க 10, அவங்க 7. 10-7ண்ணா. இவங்க 10, அவங்க 7.
நீங்க அங்க போய் நின்னீங்கன்னா அங்க ஒரு பெரிய டிஸ்பிளே ஒன்று வச்சிருக்காங்க, அங்க நல்லா தெரியும். இங்க பாக்கணும்னா இங்க தான் பாக்கணும்.
லாஸ்ட் 2 நிமிஷம். 3 பாயிண்ட் தானே லீடிங்க, எடுத்து அடிக்கலாம்.
இரு அணி வீரர்களுக்கும் கடைசி 2 நிமிடம்.
தூக்கி எடுத்து. ஓ 2 பாயிண்ட்.
12ஆச்சா?
12-7.
5 போச்சா?
எஸ்சி 7 புள்ளிகள், என்டிசி 12 புள்ளிகளை பெற்றுள்ளார்.
12-7.
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகள் உதயம் பி தேவாலா, இளம்புயல் ஏ அத்திகொண்டா.
பாக்கு போட தயவுசெய்து கத்தாதீங்க. மேல தெரிச்சுன்னா கண்டமே பேசும். கத்த வேணாம்.
இரு அணி வீரர்களும் தங்கள் அணி வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாக்கு போட்டு இங்க நின்று கத்த வேணாம். பேசுறதா சாதாரணமா பேசுங்க. கத்துறீங்கன்னா தெரிக்கும். தெரிஞ்சா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். பாக்கு போட்டு கத்துனோம்னா தெரிக்காத.
ஓ 7.
பல விடு விடு, நாங்க வரையா இருந்து மேட்சுக்கு போடுறோம் ஒரு பல்கு.
இரு அணி வீரர்களுக்கும் கடைசி ஒரு நிமிடம்.
ஏய் சுந்தரே, அவனை பாரா, இங்க மேட்ச் லைவ்லயே பாத்துட்டு அதுலயும் பாக்குறான்டா. அவன் நேத்துல இருந்து அப்படிதான்.
தற்போது நடைபெற்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் NTC ஏ அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு தற்போது உடனடியாக களத்திற்கு வர வேண்டிய அணிகள் உதயம் பி தேவாலா, இளம்புயல் ஏ அத்திகுணா இரு அணி வீரர்களும் உடனடியாக களத்திற்கு வருமாறு உங்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனுப்புறேன், உனக்கு தான் அனுப்புறேன்.